ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க இப்போ பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு வீடியோ காட்சியானது சபரிமலையில் எடுக்கப்பட்ட அதி அற்புதமான ஒரு வீடியோ காட்சி தாங்க. இந்த வீடியோ காட்சி தான் தற்போது இணையதளத்தில் ரொம்பவே வைரலாகவும் பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது புலி மேல ஐயப்பனே நேரடியாக எழுந்தருளி வந்தா எப்படி இருக்குமோ அது போல தத்ரூபமாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சி தான் நம்ம பார்ப்பதற்கு நம்மளை ரொம்பவே நெகிழ்ச்சியில கொண்டே ஆழ்த்திட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமிக்க இந்த ஒரு வீடியோ காட்சியை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்றாலே நம் அனைவரினுடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து 18 படிகள் ஏறி ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்வது தாங்க. அப்படிப்பட்ட ஐயப்பனுக்கு உகந்த மாதம் அப்படின்னா அது இந்த கார்த்திகை மாதம்தான். மகர ஜோதியை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் அனைவரும் இந்த மாதத்துல மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலைக்கு வந்து செல்வதை வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. இங்கு மகர ஜோதிக்காக மண்டல பூஜைகள் எல்லாம் முடிவுற்ற பிறகு நடையானது திறக்கப்பட்டு இருக்கும். இந்த ஒரு தருணத்துல இங்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கைக்கு அளவே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சபரிமலையை பொறுத்த வரைக்கும் முன்பு சென்ற பக்தர்களுடைய எண்ணிக்கையை விட தற்போது அதிகரித்து கொண்டேதான் செல்கிறது என்று சொல்லப்படுது. இந்த நேரத்துல புலி மீது ஐயப்பனே எழுந்து அருளி வரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை தான் நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு நிகழ்வானது ஐயப்ப சுவாமி ஆலயத்துல எதற்காக நடைபெற்றது அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் 900 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். CONTACT 8870107527. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
மாதத்துல சபரிமலை கோவில்ல நிறைய திருவிழாக்களானது கொண்டாடப்படுங்க. அப்படி பல திருவிழாக்கள் கொண்டாடப்படக்கூடிய நிலையில அதுல ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடியது இந்த புலிமேல் ஐயப்பன் வேடமிட்டு வரக்கூடிய நிகழ்வு தாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய குழந்தைகளை இப்படி ஐயப்பன் போல வேடமிட்டு புலிமேல் வரக்கூடிய நிகழ்வை வந்து செய்வாங்க. இப்படி செய்து ஐயப்பனுக்கு தங்களுடைய நேர்த்தி கடன்களை எல்லாம் செய்து கொள்கிறார்கள். இது போன்ற காட்சிகளை பார்க்கும் பொழுது புராணங்களில் சொல்லப்பட்டிருந்த ஒரு காரணத்தை போலவே காணப்படுங்க. அந்த ஒரு தல காரணத்தையும் அதிசயத்தையும் வந்து இந்த பதிவில் நம்ம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ஐயப்பனை ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற ஒரு கரகோஷத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம வந்து பதிவு செய்திடுங்க.
இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம வாயார சொல்லும் பொழுதும் மனதார எண்ணும் பொழுதும் ஐயப்பனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க. கண்டிப்பா வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் ஐயப்பனுக்காக இது போன்று வேடமிட்டு தங்களுடைய குழந்தைகளை வந்து நேர்த்திக்கடன் செய்து கொள்கிறோம் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வைத்துக்கொண்டு ஐயப்ப பெருமானுக்காக நீங்க மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள்ள ஐயப்பனது அருளால உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியமானது பிறக்கும். இப்போ வாங்க தல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ காட்சியை போய் பார்த்துட்டு வாங்க. ஐயப்பனுடைய அருளாசியோடவே நம்ம அந்த கதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பாதாள மன்னன் கேரளாவை வந்து ஆட்சி செய்து வந்திருக்கக்கூடிய அந்த மன்னனுக்கும் ராணிக்கும் வந்து பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்து தவிர்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த நிலையில அவர் ஆட்சி பெற்றிருந்தக்கூடிய அந்த ஒரு சமயத்தின் பொழுது மக்கள் அனைவரும் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்காங்க. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்த போதுமே கூட பாதாள மன்னனும் அவனது மனைவியோ வந்து வருத்தத்துல தாங்க இருந்திருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல வருட காலமாகியும் அவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாம இருந்தது தான். இப்படி மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய பாதாள மன்னனும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சிவபெருமானும் விஷ்ணுவும் வந்து முடிவெடுத்து தான் இவர்களுடைய அருளால உருவாக்கப்பட்ட குழந்தைய வந்து காட்டுக்குள்ள போய் வந்து விட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு தருணத்துல பாதாள மன்னன் காட்டுக்கு வேட்டையாட ஒரு முறை சென்ற போது அங்கு இந்த குழந்தைய வந்து பார்த்திருக்காரு. கழுத்துல மணியோடு இருந்த இந்த குழந்தைய பார்த்து அவர் ரொம்பவே ஆச்சரியமும் அடைஞ்சிருக்காருங்க. யார் இந்த ஆளில்லாத காட்டுக்குள்ள வந்து குழந்தைய வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு எண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ யாருமே அந்த இடத்துல வராதால அந்த குழந்தைய ராஜா வந்து அரண்மனைக்கு வந்து கொண்டு போயிருக்காரு. அந்த நிலையில கழுத்துல மணியோடு இருந்ததால இவருக்கு மணிகண்டன் அப்படின்ற ஒரு பெயரையும் வச்சு ரொம்பவே செல்லமாக செல்வ செழிப்போடு இவரை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இவர் சென்ற அந்த ஒரு நேரத்துல ராணியும் வந்து கருவுற்றிருக்காங்க. அவர்களுக்கு என ஒரு குழந்தை பிறந்த உடனே ராணிக்கு வந்து அவருடைய குழந்தை தான் வந்து அடுத்ததாக முடிசூட வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து உருவாயிடுச்சுங்க. ஆனா பாதாள மன்னனும் மணிகண்டன் வந்த நேரம்தான் எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதுனால மணிகண்டனை வந்து அடுத்த அரசனாக வந்து அறிவிக்கணும் அப்படின்ற விருப்பத்தோடவே இருந்திருக்காரு. இந்த ஒரு முடிவு வந்து ராணிக்கு பிடிக்கல அப்படின்றதுனால அமைச்சரவையில இருந்த அமைச்சரோட கைகோர்த்து கொண்டு மணிகண்டனை எப்படியாவது நம்ம இந்த இடத்துல இருந்து விரட்டணும், அவரை வந்து தீர்த்து கட்டணும் அப்படின்ற முடிவுக்கும் வந்திருக்காங்க. இந்த நிலையில ராணிக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கு, அவங்களுக்கு புலிப்பால் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அவரது உடல்நிலை வந்து சரியாகும் அப்படின்ற ஒரு பொய்யை சொல்லி மணிகண்டனையும் நம்ப வச்சிருக்காங்க. தாய் பாசத்திற்காக மணிகண்டனும் புலிப்பால் எடுத்து வந்தே ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக அவரும் வந்து காட்டுக்குள்ள வந்து சென்றிருக்காருங்க. காட்டுக்குள்ள சென்ற போது அங்கு அரக்கர்கள் மூலமா ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. மேலும் இவர்களை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக மணிகண்டன் போரிட்டு அனைவரையுமே வந்து ஜெயிச்சிருக்காரு.
புலிப்பால் கொண்டு வருவதற்காக வரப்பட்ட மணிகண்டனுடைய எண்ணத்தை கருத்தில் கொண்டு அங்க இருக்கக்கூடிய தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் புலிகளா மாறியிருக்காங்க. இவர்கள் அனைவருமே புலிகளாக மாறி பாலும் கொடுத்திருக்காங்க. மேலும் மணிகண்டனும் அந்த புலிகள் மேல ஏறி அமர்ந்து சவாரியும் செஞ்சிருக்காரு. இப்படியே பாலை எடுத்துட்டு புலிகளோடவே அரண்மனைக்கு போயிருக்காங்க. இந்த புலிகளை எல்லாம் பார்த்த ராணி மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டு அத்தனை புலிகளையும் அனுப்பி வைக்குமாறு கேட்டிருக்காங்க. பிறகு மணிகண்டனிடம் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. அதன் பிறகு மணிகண்டனும் அத்தனை விதமான புலிகளையும் திருப்பி காட்டுக்குள்ள போகுமாறு சொல்லி அனுப்பியிருக்காரு. இதுபோல மணிகண்டனுடைய சக்தியை உணர்த்தக்கூடிய வகையில தான் புலி மேல் அமர்ந்து வந்த மணிகண்டனை போல காட்சி கொடுக்குது அப்படின்னு தல புராணங்கள் எல்லாமே சொல்லப்படுது. இப்படி புலி மேல் அமர்ந்து இருந்த ஐயப்பன் தன்னுடைய தவ கோலத்துல இருக்கணும், தியானம் செய்யணும் அப்படின்றதுக்காக மலை மீது ஏறி அமர்ந்திருக்காருங்க. மணிகண்டனுடைய சக்தியை உணர்ந்த அவருடைய தந்தை வருடா வருடம் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக 18 படிகள் மீது ஏறி சென்று இவரை தரிசித்துட்டு வந்திருக்காரு. இதேதான் பிறகு பக்தர்களும் வழிபற்றி 18 படிகள் மீது ஏறி சென்று ஐயப்பனை தரிசனம் செய்யறாங்க. இப்படி 18 படிகள் மீது ஏறி செல்லும் பொழுது 18 விதமான பாவங்களானது அழிந்து போவதாகவும் நம்பப்படுது. அந்த வகையில இந்த ஒரு அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவில்ல வருடா வருடம் நடந்துட்டு தாங்க இருக்கு. தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக பக்தர்கள் இது போல புலி மீது தங்களது குழந்தைகளை வேடமிட்டு கொண்டு வரக்கூடிய அதிசயத்தக்க நிகழ்வும் நடந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்வுல மகர ஜோதி விளக்க பார்ப்பதற்காக இந்த கார்த்திகை மாதத்துல பக்தர்களுடைய கூட்டமானது சபரிமலையில அலைமோதுதான். அதாவது ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய மணிகண்டனை பார்க்கும் பொழுது நமக்கு முக்தி கிடைக்கிறது என்று பக்தர்கள் அனைவருமே நம்புறாங்க. இதன் காரணமாகவே வருடா வருடம் கார்த்திகை மாதம் பிறந்த உடனே பக்தர்கள் அனைவரும் மாலையிட்டு நேர்த்தியாக விரதமிருந்து சபரிமலை சென்று வழிபாடும் செய்துட்டு வராங்க. இப்படி மணிகண்டனுடைய சக்தியை உணர்த்துவதற்காக தான் இது போன்ற அரிய நிகழ்வுகளானது சபரிமலையில செய்வதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஒரு அரிய காட்சியை பார்ப்பதற்கு கண்டிப்பா நம்ம எல்லாம் பாக்கியம் தாங்க செய்திருக்க வேண்டும். ஏன்னா இந்த ஒரு நிகழ்வை பார்க்கும் பொழுது நேரடியாகவே ஐயப்பனே புலி மீது ஏறி அமர்ந்து நமக்கு காட்சி கொடுக்கிறது போல ரொம்பவே அற்புதமாகவே நடந்திருக்கு. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்க்கக்கூடிய அந்த ஒரு தருணத்துல உங்களது வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களும் தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு மணிகண்டனிடம் நீங்க கோரிக்கை வைத்துக்கோங்க. கண்டிப்பா ஐயப்பனுடைய அருளால அத்தனை விதமான பாவங்களும் கஷ்டங்களும் விலகி போகுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த சபரிமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஐயப்பனை வருடா வருடம் சென்று தரிசனம் செய்துட்டு வரக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய அனுபவத்தையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஐயப்பனினுடைய அருளின் மூலமா உங்களது வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. இந்த பதிவின் மூலமா சபரிமலையில நடைபெறக்கூடிய அற்புதமான இந்த ஒரு அரிய வகை நிகழ்வை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.